வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா காரத்தொழுவு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர்லையும் தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர்லையும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறுக்கு நியரஸ்ட்டாகவே லொக்கேட் ஆகிருக்குங்க. அமராவதி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்திங்கன்னா 20 வயது இருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு மரம்ங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு இருக்குதுங்க. அமராவதி ஆறுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெல் வயல் இருக்குதுங்க. இந்த லேண்டை ஒட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி அகலம் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. மண் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி கிடைக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தீராத தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வாழை, தென்னை, நெல் வயல் இந்த மாதிரிக்கு ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கத்து லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்கிறாங்க. 1 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா 110 தென்னை மரம் இருக்குதுங்க.
இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 2500 தேங்காய் விழுகுதுங்க. இந்த லேண்டோட மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ இபி இல்லைங்க. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கிணத்துல டீசல் இன்ஜின் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. அமராவதி ஆறு நியரஸ்ட்டாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. தேவைக்கு அதிகமாக தண்ணீர் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வருதுங்க. தென்னை மரம் வளர்ந்ததுனால பார்த்தீங்கன்னா எடக்கன்று போட்டாங்க. எடக்கன்று போட்டு பார்த்தீங்கன்னா 2 மாதம் இருக்குங்க. எடக்கன்று பார்த்தீங்கன்னா பாலை வரக்கு 3.5 வருடம் ஆகுங்க. 3.5 வருடம் கழித்து பாலை வந்தையுமே பார்த்தீங்கன்னா பெரிய மரத்தை கட் பண்ணிடலாங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 1 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.